Hello friends, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோ நம்ம பார்க்க போறது உங்களை விட்டு சென்ற ஒரு குறிப்பிட்ட நபரை அவருக்கே தெரியாமல் அவரோட மனதை மாற்றி உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மெத்தடை பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த மெத்தடு என்ன மெத்தட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது ஒரு நம்பரை நம்ம எழுதி விஷுவல் பண்ணக்கூடிய ஒரு எழுதக்கூடிய ஒரு மெத்தடு தான். இது வந்து பாத்தீங்கன்னா கிராபோவை கோட்ஸ் ஆர் கிராபோவை மெத்தட்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த மெத்தட் வந்து பாத்தீங்கன்னா ரீசெண்டா நம்ம இந்தியாவில் வந்து டிக்டாக் பேன் பண்ணிட்டாங்க. பட் ஆனா நீங்க ஏதாவது விபிஎன் இது மாதிரி யூஸ் பண்ணி டிக்டாக்கை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், இந்த கிராபோவை நம்பர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பாப்புலரா இருக்கு. Because அந்த அளவுக்கு இதோட சக்சஸ் ரேஷியோஸ் ரொம்ப அதிகமாக இருக்கு. செகண்டரி இது என்னன்னு கேட்டீங்கன்னா, இதை யூஸ் பண்ணும்போது உங்க மனநிலையில மிகப்பெரிய அளவு மாற்றமே கிடைக்கும். இதை யார் கண்டுபிடிச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நைன்டி நைன்ல வந்து பாத்தீங்கன்னா ரஷ்யா சேர்ந்த கிரிகோரி கிராபோய் அப்படிங்கிறவரால கண்டுபிடிக்கப்பட்ட இந்த மெத்தடு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பயங்கரமா நமக்கு ஆசைப்பட்ட ஒரு நபரை மேனிஃபெஸ்ட் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு. இது வந்து பணத்துக்காகவும் பண்ணலாம், குறிப்பிட்ட ஒரு நபருக்காகவும் பண்ணலாம். நம்ம வீடியோல வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நபருக்காக நம்ம அதிகமா பண்றதுனால நான் இப்ப ஒரு குறிப்பிட்ட நபருக்காக இது எப்படி பயன்படுத்துன்னு சொல்றேன். முதல் விஷயம், நீங்க ஆசைப்பட்ட நபர் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க ஒரு ப்ராப்பரான மனநிலையோட இருந்து பண்ணணும். அதாவது நீங்க ஒரு விஷயத்த பண்றீங்க அப்படின்னா ரொம்ப நெகட்டிவா உங்களை நினைக்கவே கூடாது. நான் அவங்க என்னை விட்டு போயிட்டாங்க, திருப்பி எனக்கு கிடைக்க மாட்டாங்க, என் வாழ்க்கையில கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷம் அவங்க, அவங்க வந்து கடவுளே கொடுத்த கிஃப்ட்டு, அதை நான் தொலைச்சிட்டு அப்படி இப்படி ரொம்பவும் ட்ரமாட்டிக்கலா டயலாக்கா பேசாம அவங்களுக்கு நீங்க ஆப்டான ஒரு பர்சன், that's மீன் அவங்களுக்கு நீங்க தகுதியான ஒரு நபர். அவங்க உங்களை விட அவங்கள வேற யாருனாலையும் நல்லா பார்த்துக்கவே முடியாது. அவங்க தலைகளா நின்னாலும் உங்களை மாதிரி ஒருத்தவங்க உங்களுக்கு கிடைக்கவே மாட்டாங்க அப்படிங்கிறத நம்புங்க. That's மீன் அவங்களை விட எல்லா விதத்திலுமே நீங்க பெஸ்ட் அப்படிங்கிறத நீங்க முழுமையா நம்பணும். Because நீங்க எப்ப ஒரு விஷயத்தை ரொம்ப பெருசா பார்த்தீங்களோ அந்த டைம்ல அந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப பெருசா தெரியும், அது கிடைக்கிறதுக்கான கால நேரங்கள் எடுக்கும். இதுவே அவங்களை விட எல்லா விதத்திலையும் நீங்க தான் பெஸ்ட் அப்படின்னு உங்களுக்கு ஒரு எண்ணம் இருந்தா எங்க போனாலும் என்கிட்ட தானே வந்தாகணும் அப்படிங்கிற திமிரே உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அந்த திமிரு ஆட்டோமேட்டிக்கா அவங்கள உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க ஆரம்பிக்கும். இந்த மெத்தடை நீங்க பண்றதுக்கு முதல்ல மனதளவுல இந்த ஒரு விஷயத்தை கிளியர் ஆயிக்கோங்க. அவங்களை விட நான் தான் பெஸ்ட், எனக்கு அவங்க என்னை தேடி வந்தே தீருவாங்க அப்படிங்கிற மனநிலையோட பண்ணீங்கன்னா உங்களுக்கு சக்சஸ் ஆகும். செகண்ட், இது நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு யாருக்கிட்டையுமே சொல்லாதீங்க. ஏன் சொல்லக்கூடாது அப்படின்னா, நீங்க ஒரு மெத்தட் பண்றீங்க, ஒரு பர்சன் கிட்ட போய் ஷேர் பண்றீங்க, அந்த பர்சன் அதை நெகட்டிவா மாத்தி விட்டாங்கன்னா அது ரொம்ப பெரிய பேர்டனா உங்களுக்கு மாற ஆரம்பிக்கும். அதனாலதான் இதை யாருக்கிட்டையுமே ஷேர் பண்ணாதீங்கன்னு சொல்றேன். ஸோ மேக்சிமம் வந்து இதை யார்கிட்டையுமே சொல்லாத வரைக்கும் உங்களை நெகட்டிவா மாற்றக்கூடிய எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு வராது. தேர்டு, நீங்க ரெண்டு பேரும் சம்பந்தமான விஷயங்களை யாருக்கிட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க. அவங்க என்னை விட்டு போயிட்டாங்க, அந்த பொண்ணு என்கிட்ட பேசல, அந்த பொண்ணு இப்போ என் கூட பேசுமா, இல்லை அந்த பொண்ணு இப்போ என்ன நினைக்கும், என்னை விட்டுட்டு போயிருச்சா அப்படின்னு எல்லாருக்கிட்டையும் கேட்காதீங்க. போய் உங்களோட உங்க ரெண்டு பேர் சம்பந்தமான விஷயங்களை வெளி யாருக்கிட்டையுமே ஷேர் பண்ணிக்காதீங்க. ஒரு தேர்ட் பர்சன் நான் எப்பயுமே அவங்க கிட்ட நான் ஷேர் பண்ணிட்டே இருப்பேன்னா முடிஞ்ச அளவுக்கு அதை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. Because அந்த நபரை பார்க்கும்போதே உங்களுக்கு ஒரு ஃபீலிங் வரும், நம்ம மனசுல இருக்கக்கூடிய இந்த சோகத்தை கொட்டணும் அப்படின்னு தோண ஆரம்பிக்கும். இது உங்களை மேலும் நெகட்டிவா தான் மாறும். நீங்க நினைக்கலாம், இல்ல இல்ல எனக்கு இது ஒரு மிகப்பெரிய ஆறுதலாக இருக்குன்னு. ஆனால் அது உங்களை நெகட்டிவாக மாற்றும். ஸோ அது பண்ணாதீங்க. ஃபோர்த்து, உங்கள் லவ்வை தெரிஞ்சவங்க கிட்ட மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. Because அவங்க இந்த டாப்பிக்கை எடுத்து பேசி உங்களை வந்து பார்த்தீங்கன்னா மேலும் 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 நெகட்டிவாக மாற்றி விட்டுருவாங்க. அதனால எக்காரணத்துக்கொண்டும் உங்களுடைய இந்த காதல் வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சவங்க கிட்ட கான்டாக்டை கட் பண்ணிடுங்க. அடுத்தது, எப்போ பாரு நம்ம பேங்க்ல ஒருத்தர் இருப்பான். அவன் எப்படி பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து எனக்கு நடக்காது, கிடைக்காது, முடியாது, எல்லாத்துக்குமே இந்த நெகட்டிவாக முட்டுக்கட்டை போடுவான் தெரியுங்களா? அந்த மாதிரி உங்கள் கேங்கில் யாராவது இருந்தால் அவரை முதல்ல கட் பண்ணிடுங்க. Because அந்த மாதிரி ஒரு பர்சன் கூட இருந்தாலும் உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்காது. அடுத்தது, உங்களுக்கே நம்பிக்கை இல்லைன்னா நீங்களும் பண்ணாதீங்க. Because law of attraction, manifestation நீங்கள் எது பண்ணுறதாலுமே நம்பிக்கை தான் ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து அவங்க உங்கள் வாழ்க்கையில் வரவே மாட்டாங்க, வந்தால் நல்லாயிருக்கும், பட் அவங்க வர வாய்ப்பே இல்லை அப்படின்னு நீங்களே நெகட்டிவாக நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது நடக்கவே நடக்காது. Because உங்களோட மனம் தான் எல்லாத்துக்கும் காரணமே. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். ஸோ நீங்கள் நினைக்கிறது தான் எல்லாமே இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்க வரமாட்டாங்க, கிடைக்க மாட்டாங்க நீங்களே முடிவு பண்ணிட்டீங்கன்னா விட்டுருங்க, அது உங்களுக்கு ஒத்து வராது. ஸோ உங்களுக்கு அப்பெல்லாம் கிடையாதுங்க, எனக்கு வருவாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குங்க அப்படின்னா பண்ணுங்க. பண்ண ஆரம்பிக்கிறப்ப திரும்ப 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 நீங்களே வந்து வரமாட்டாங்க, கிடைக்காது, நடக்காது அப்படின்னு நெகட்டிவ் வேண்டாம். இப்போ நான் சொன்ன எல்லாமே ஓகே அப்படின்னா ஒரு ஹெல்த்தியான மைண்ட் செட்டில் இருக்கும்போது பண்ணுங்க. நைட்டு நல்லா தூங்குங்க. நைட்டு தூங்கினா மட்டும்தான் இந்த Law of attraction ப்ராப்பராக ஒர்க் ஆகுமே. யாரு ப்ராப்பராக நைட்டு தூங்கலையோ அவங்களுக்கு Law of attraction பெருசாக ஒர்க் அவுட் ஆகவே ஆகாது. அதையும் புரிஞ்சுக்கோங்க. ஸோ எல்லாமே ஓகேனா இப்போ நம்ம மெத்தட்ஸ்குள்ளே போகலாம். இப்போ உங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய இந்த கிராப்போய் நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு பேனாவை எடுத்துக்கோங்க. உங்கள் கையில் எவ்வளோக்கு எவ்வளோ அழகாக எழுத முடியுமோ அந்த அளவுக்கு அழகாக எழுத ஆரம்பிங்க. நம்ம இடது கையில் உள்ளங்கையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேர் எழுதிட்டு, சாரி இந்த நம்பர் எழுதிட்டு அதுக்கு கீழே உங்கள் பேர், அவங்க பேர். இப்போ வந்து நீங்கள் பொண்ணாக இருந்தீங்கன்னா அவரோட பேர், அதாவது மேலோட பேர் ஃபஸ்ட்டாகவும் ஃபீமேல் பேர் வந்து செகண்டாகவும் இருக்கணும். இந்த நம்பருக்கு அப்புறம் நம்பர் வந்து eight double nine seven double four seven six. இதை முதல்ல உங்கள் உள்ளங்கையில் எழுதிருங்க. அடுத்தது மேலோட நேம், அடுத்து ஃபீமேலோட நேம். இது மூணுமே உங்கள் கையில் எழுதிட்டு அடுத்தது கண்களை மூடிக்கிட்டு உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை வேணும், நீங்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கை எது அப்படிங்கிறத என்ன பண்ணணும்னா முதல்ல இந்த நம்பரை விஷுவல் பண்ணுங்க. நீங்கள் எழுதின இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கண்களை மூடிக்கிட்டு இந்த நம்பர் அப்படியே உங்களோட மனக்கண்ணில் அப்படியே எழுதுங்க. Eight double nine seven double four seven six அப்படின்னு உங்கள் மனக்கண்ணில் அப்படியே எழுதின பிறகு உங்களை சுற்றி ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ் இருக்குது அப்படின்னு கற்பனை பண்ணுங்க. ஜஸ்ட் லைக் நம்ம உடம்புல ஒரு ஆறா இருக்குல்லையா, அந்த மாதிரி ஒரு ஆரோ. இந்த ஆறாக்கு பதிலாக எலக்ட்ரோ மேக்னெட் வேவ்ஸ் இருக்கு. இந்த வேவ் என்ன பண்ணுன்னா நீங்க ஆசைப்பட்டதை உங்ககிட்ட ஒரு காந்தகம் போல ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு எலக்ட்ரோ மேக்னெட் வேவ் உங்க உடம்பு ஃபுல்லா நல்லா பரவ ஆரம்பிக்குது அப்படின்னு கற்பனை பண்ணுங்க. அடுத்து நீங்க என்ன பண்ணும், ஒரு நம்பர் வந்து மனக்கண்ணில் எழுதிருப்பீங்க இல்லையா, eight double nine seven double four seven சிக்ஸ்ன்னு இதை அப்படியே மனக்கண்ணில் வச்சுட்டு அடுத்தது அந்த நபர் யாருக்காக பண்ணுறீங்களோ அவங்க, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அந்த நபரோட பேர் மணி அப்படின்னா மணியை நீங்கள் அப்படியே விஷுவல் பண்ணுங்க. உங்கள் மனக்கண்ணால் அவரை விஷுவல் பண்ண ஆரம்பிங்க. உங்கள் மனக்கண்ணில் அவரோட உருவம் நல்லா க்ளீனாக தெரிஞ்ச பிறகு அவரோட கையிலையும் அவர் இதே போல நம்பர் எழுதுறாரு அப்படின்னு நீங்கள் நினைக்கணும். Eight double nine seven double four seven six அப்படின்னு அவர் எழுதுறாரு அப்படின்னு நீங்கள் கற்பனை பண்ணணும். வேற எதுவுமே இல்லை, ஜஸ்ட் ஒரு காட்சி தான். இதை காட்சி பண்ணிட்டு நீங்கள் உங்ககிட்ட இருக்கக்கூடிய இந்த எலக்ட்ரோ மேக்னெட் வேவ்ஸ் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து அவருக்கு ஃபார்வர்ட் பண்ணுறீங்க. எப்படி ஃபார்வர்ட் பண்ணுறீங்க? ஒரு வேவ் மாதிரி, ஒரு ஃப்ரீக்வன்சி மாதிரி அவருக்கு அப்படியே அனுப்பி வர மாதிரி. நம்ம இந்த படத்தில் ஒரு சரணான ஒரு பெரிய ஒரு ஒரு நட்சத்திரம் போகிற மாதிரியோ இல்லை ஒரு ரேஸ் பாயிற மாதிரியோ காட்டுவாங்களா, அந்த மாதிரி ஒரு ரேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எலக்ட்ரோ மேக்னெட் ஃபீல்டு வந்து அவர்கிட்ட போகுது அப்படின்னு நீங்கள் முழுமையாக நம்பணும். அப்படி நம்பிட்டு அவர்கிட்ட அது போயிருச்சு, உங்ககிட்ட இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களை தேடி அது அட்ராக்ட் பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு நீங்கள் முழுமையாக நம்பணும். அப்படி நீங்கள் முழுமையாக நம்பும் போது உங்களுக்கு இது நடக்கும். இதை நீங்கள் எப்போ பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எப்போ வேணாலும் பண்ணலாம். கையில் இந்த நம்பரு நேமு அழியாமல் பார்த்துக்கோங்க. இதை திரும்ப திரும்ப எழுதிட்டே இருங்க. இப்போ நம்ம குளிச்சுட்டு வரும்போது அழிஞ்சிடும், அதுக்கு மேலே அழிங்க எழுதிக்கோங்க. ஆனால் நீங்கள் கேட்கலாம், சார் நான் அவங்களோட பேர் என் கையில் எழுதுனா எங்கள் வீட்டில் பார்த்தா மாட்டிப்பேன், எனக்கு ப்ராப்ளம் ஆகும் அப்படின்னீங்கன்னா இந்த மெத்தடை நீங்கள் பண்ணாதீங்க. அதுக்கு ஆல்ட்ரேஷன் எதுவுமே இல்லை. உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா நீங்கள் கையில் எழுதிக்கலாம். எனக்கு எங்கள் வீட்டில் பார்த்தா எனக்கு இதனால் ப்ராப்ளம் வரும், எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது தெரிஞ்சால் எனக்கு பிரச்சனை வந்துடும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு செட் ஆகாது. அதனால் அதை விட்டுருங்க. வெறும் அந்த நம்பர் மட்டும் எழுதிக்கோங்க. நம்பர் மட்டுமே எழுதுனா உங்களுக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க பேரோடு எழுதுங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எழுத சக்ஸஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த வாய்ப்புகளோட ரேஷியோஸ் இவ்வளோ தான். எனக்கு தெரிஞ்சு பேர் எழுத முடியலன்னா நீங்கள் பண்ணாமல் இருக்கிறதா பெட்டர். வேறு ஏதாவது ஒரு மெத்தடை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்களை மூடிக்கிட்டு நம்ம சாமி கும்பிட்ற மாதிரி கையை வச்சுக்கிட்டு நீங்களும் அவங்களும் ஒன்றா ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழ்கிறீங்க அப்படின்னு காட்சிப்படுத்திட்டு நீங்கள் விட்டுறணும். இது எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக பண்ண முடியும். நைட் தூங்குறதுக்கு முன்னாடி, காலையில் எழுந்தோடனே, ஃப்ரீ டைம் கிடைக்கும் போதெல்லாம் இதை நீங்கள் விஷுவல் பண்ண ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப வேகமாக ரிசல்ட் கிடைக்கும். ஒரு நாளைக்கே உங்களால் எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக நீங்கள் பண்ண முடியும், அதே மாதிரி மைண்ட் டைவர்ஷன் இல்லாமல் எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக உங்களால் பண்ண முடியும் அப்படின்னா அந்த அளவுக்கு ரிசல்ட்டும் உங்களுக்கு வேகமாக கிடைக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு உங்களோட எஃபர்ட் போட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு ரிசல்ட் வேகமாக கிடைக்கும். உங்களுக்கு ரிசல்ட் வேகமாக வேணும்னா அதிகமாக பண்ணுங்க. அதிக பாசிட்டிவோட ஆறாவை உங்களுக்கு அனுப்பி அதோட ரிசல்ட் உங்களுக்கு ரொம்ப வேகமாக கிடைக்கிது அப்படின்னு முழு நம்பிக்கையோட பண்ணிங்கன்னா இந்த கிராபோவே நம்பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வேகமாக செயல்படும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த அளவுக்கு இது இருக்குது. ஸோ ப்ராப்பராக நான் சொல்லியிருக்கேன். இந்த முறையை அதே மாதிரி ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணுங்கள். சக்ஸஸ் உங்களுது.